உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ இந்த பதிவு யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கான ஒரு பதிவுங்க. ஸோ தவிர்க்காமல் இந்த பதிவை நீங்கள் முழுசாக கேளுங்க. ஏன்னா இப்போ விவசாயிகளை ஒருங்கிணைப்பது அப்படிங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மண் எப்படி இருக்குது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தினால் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன, இப்படியாக பல விஷயங்கள் வந்துட்டு புரிதலற்ற விஷயங்கள் பல இருக்குது. அதில் அவங்க தங்கள் பயிர்களை வந்துட்டு நிலம் சார்ந்த விவசாய நுட்பங்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே எப்படி தெரிந்து கொள்வது இப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு திட்டங்களில் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இப்போ ஒரு Agristack அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்துட்டு டிஜிட்டல் ஆப்பை வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதாங்க. சரி, இந்த Agristack அப்படிங்கிற இந்த ஆப்பில் வந்துட்டு எப்படி இணையலாம், யார் இணையலாம், யாருக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆப்பு மூலமாக நீங்கள் இணைந்து ஒரு உங் நீங்கள் ஒரு விவசாயிக்கான, அதாவது அக்ரிகல்ச்சர் விவசாயிங்கிறதுக்கான ஒரு ஐடி கார்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஐடி தான் உங்களுக்கான அக்ரி தொடர்பான அனைத்து விடயங்களையும் தெரிந்து கொள்வதற்கும் சலுகைகளை தெரிந்து கொள்வதற்கும் உங்களுக்கு ஒரு ட்ரம் கார்டாக வந்துட்டு உங்களுக்கு பயன்பட இருக்குது. ஸோ இந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் பதிவு செய்கிறதுக்கு பொதுவாக இது யாருக்கு எலிஜிபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி பட்டாதாரர்கள். ஏன்னா விவசாய நிலம் உங்கள் பெயரில் இருக்க வேண்டும். ஸோ இதுதாங்க. ஸோ அவர்கள் மட்டும்தான் இதில் வந்துட்டு பதிவு செய்ய முடியும். நீங்கள் வந்துட்டு எங்கள் அப்பா பேரில் இருக்குது, எங்கள் தாத்தா பேரில் இருக்குது, ஸோ ஆனால் நிலம் எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் இதில் பதியலாமா அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ உங்கள் அப்பா பேரில் இருக்குது, உங்கள் தாத்தா பேரில் இருக்குன்னா யார் பேரில் வந்துட்டு அந்த நிலம் இருக்குதோ அவர்கள்தான் நேரடி பட்டதாரர்கள், அவர்கள் தான் இதில் வந்துட்டு பதிவு செய்ய முடியும். இந்த அக்ரி ஸ்டாக்குங்கிற இந்த பதிவில் வந்துட்டு பதிவு செய்ய முடியும். இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டை வந்துட்டு ஒவ்வொரு கிராமமாக வந்துட்டு நேரடியாக வந்துட்டு பதிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அது வந்துட்டு இருக்கக்கூடிய ட்ராபேக். ஸோ அது வந்துட்டு முழுசாக வந்துட்டு அவர்களால் வந்துட்டு தகவலை சேகரித்து பதிய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இது முழுமையாக வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்துட்டு போய் சேராத ஒரு விடயமாகவும் இருந்தது. அப்போ இதை எப்படி இதை வந்துட்டு சரி பண்ணுறது, எல்லா அனைத்து விவசாயிகளையும் பயனாளிகளை எப்படி உருவாக்குறது, அப்போ இதற்கு சுலபமான வழி என்ன அப்படின்னு யோசிக்கும் போது தான் இதற்காக இப்போ csc மூலமாக e-seva மையம் மூலமாக இந்த கணக்கெடுப்பை விவசாயிகள் நேரடி பட்டாதாரர்களுக்கான ஐடிக்கு நீங்கள் பதிவு செய்யலாம்ங்கிற இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை உறவுகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த கார்டு வந்துட்டு உங்களுக்கு பல வகையில் வந்துட்டு உங்களை அரசோடு இணைக்கக்கூடிய ஒரு கார்டாக இருக்க போகுது. நேரடி பட்டா இருக்கு இல்லையா, அந்த பட்டா, அவருடைய ஆதார் கார்டு, ஸோ பு புகைப்படம், ஸோ மொபைல் அது மஸ்ட்டு. ஸோ இதை கொண்டு போயிட்டு நீங்கள் இ சேவை மையத்தில் கொடுத்து அந்த இ சேவை மையத்தில் வேறு என்ன கேட்குறாங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ கொடுத்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ அதற்கான ஒரு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் நேரடியாகவே பதிவு செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளை தேடி எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்ப்பிலே பலர் இருந்திருப்பீங்க. சில கிராமங்களை வந்துட்டு அந்த குழு வந்துட்டு வராமல் இருந்திருப்பாங்க. அது பற்கள்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு அவங்க பதியும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டைமிங் இதெல்லாம் வந்துட்டு சிக்கலாக இருந்ததுனால தான் இப்போ நேரடியாக நீங்களே பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இ சேவை மையத்திற்கு இந்த அதிகாரத்தை இப்போ கொடுத்துருக்குறாங்க. பயன்படுத்தி கொள்ளுங்கள் உறவுகளே. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தை அணுகி நீங்கள் அங்கே என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுதுங்கிற கேட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் கண்டிப்பாக இந்த அக்ரிஸ்டாக்கில் உங்களை இணைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த அக்ரிஸ்டாக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்திய விவசாயத்துறைக்கு ஒரு முழுமையான டிஜிட்டல் உள்கட்டமைப்பை உருவாக்கத்தான் இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டு வரும் ஒரு புரட்சிகரமான ஒரு முயற்சியாக தான் இது பார்க்கப்படுது. இதன் முக்கிய நோக்கமே விவசாயிகளை வந்துட்டு பல்வேறு அரசாங்க திட்டங்கள் அப்புறம் சேவைகளுடன் டிஜிட்டல் முறையில் இணைப்பதுக்காக. இதன் மூலம் விவசாயிகள் வந்துட்டு தங்களுடைய பயிர்கள், நிலம் மற்றும் விவசாய நுட்பங்கள் தொடர்பான அனைத்து முக்கிய தகவல்களையும் வந்துட்டு ஒரே இடத்துல வந்துட்டு பார்க்க முடியும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அக்ரிஸ்டாக் என்பது பார்த்திங்கன்னா விவசாயிகள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு இடையே டிஜிட்டல் சேவைகளை இணைக்கும் பல அடுக்கு தளமாகவும் இது இயங்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த அமைப்பு வந்துட்டு விவசாயிகளுக்கு சிறந்த விவசாயம், அரசு திட்டங்களின் நன்மைகள் மற்றும் மண் ஆரோக்கியம் தொடர்பான தகவல்கள் உள்ளிட்ட விவசாயத்திற்கான பல்வேறு டிஜிட்டல் சேவைகள் மூலம் வந்துட்டு இது உதவ இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உங்களை இணைத்துக் கொள்ளுங்க உறவுகளே. இதற்காக உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தை அணுகி நீங்கள் இதில் உங்களை இணைத்து நேரடி பட்டாதாரர்கள் இணைத்து பயன்பெறுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.